குறித்த அறிவித்தல் மூலம் கூறப்பட்டுள்ள காணிகள் என்ன தேவைக்காக கூறப்பட்டுள்ளன என்பதையும் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா கௌரவ சிவஞ்சானம் அவர்கள் சபாநாயர் அவர்களே நான் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஆறு தடவைகள் நீங்கள் என்னுடைய பெயரை வாசித்து வாசித்து நான் எழும்பி எழும்பி இருக்க வேண்டியிருந்தது வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுடைய காணிகள் பலது இப்பொழுதும் ராணுவ முகாம்களாக இருக்கின்றது இராணுவத்தினுடைய வசம்தான் பெரும்பாலான காணி துண்டுகள் இருக்கின்றன வடக்கு கிழக்கிலே பெரும்பகுதியான இடங்களில் மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக தனியார் வீடுகளிலும் முகாம்களிலும் வாழ்கிறார்கள் அவருடைய சொந்த நிலங்களில் குறிப்பாக பலாலியில் கூட அவருடைய சொந்த நிலங்களில் வாழ முடியாதவாறு மூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இராணுவத்தால் பிடித்து வைத்திருக்கப்பட்டு அவர்கள் வெவ்வேறு இடங்களில் அந்த மக்கள் இப்பொழுதும் குடியேறி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கிளிநொச்சி நகரப் பகுதியிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வீதமான காணிகள் ராணுவ வசம் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் எழுபதுகள் வரை அனுராதபுரத்திலிருந்து இருந்து இருபத்தி ஆறாயிரம் தமிழ் குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அவர்கள் மேல் குடியேற்றம் செய்யப்படவில்லை இவ்வாறு காணிகள் சொந்த காணிகளை விட்டு தங்களுடைய நிலங்களை விட்டு அகதிகளாகவும் முகாம்களிலும் மக்கள் வாழுகின்ற இந்த காலகட்டத்திலே நான் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கௌரவ கே டி லால்காந்த் அவர்களை கேட்பதற்காக ஒன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுவீகரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று இருபத்தி எட்டாம் தேதிய இருபத்தி நாலு முப்பதாம் இலக்க வர்த்தமானி முன்னறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா மேற்குறித்த இரண்டாவது கேள்வி மேற்குறித்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கூறப்பட்டுள்ள காணிகள் என்ன தேவைக்காக கூறப்பட்டுள்ளன என்பதையும் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக சுவீகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா மூன்றாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்டகாலம் நடைபெற்ற யுத்தம் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உறவினர் நண்பர்களின் வீடுகளிலும் வாழும்போது அவர்களது காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்காமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா நாலாவது தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களது காணி ஆவணங்கள் தவறிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இப்புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதை அமைச்சர் இந்த உயரிய சபைக்கு அறிவிப்பாரா ஆகவே கௌரவ சபான அவர்களே இது ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த காணி சம்பந்தமான இந்த விடயத்திற்கான இப்பொழுது வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூடுதலான காணிகளும் கிளிநொச்சி மன்னார் வவுனியா முல்லத்தீவு மாவட்டங்களிலும் காணியை வர்த்தமானி அறிவித்தால் வெளிவந்திருக்கிறது இதனுடைய என்ன என்பதை அமைச்சர் இப்பொழுது சபைக்கு தெரிவிப்பாரா கௌரவ சபாநாயகர் அவர்களை அமைச்சர் இருக்கிறாரா இதுக்கு பதில் அளிப்பாரா இருபத்தேழு ரெண்டுக்கு விட தருவாரா அமைச்சர் இருக்கிறாரா கரு அமாத்தி கௌரவ அமைச்சர் அவர்கள் இருபத்தேழு இரண்டின் கீழான வினா கம அமைச்சர் ஒரு வார கால அவகாசத்தை கோரியிருக்கின்றார் அதன் பிறகு உங்களுக்கு விடையளிப்பதாக சொல்லியிருக்கின்றார் என தெரிவி தெரிவித்து விடை பெறுகின்றேன் ஆறு ஆறு நிமிடங்கள் சபாநாயகர் அவர்களே இன்றைய நிதி சம்பந்தமான வரி சம்பந்தமான இந்த விவாதத்தின் பொழுது நான் ஒரு முக்கியமான விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக முக்கியமாக ஆசிரிய நியமனங்கள் கல்வியல் கல்லூரிகளில் வெளியேறிய மாணவர்களுக்கான நியமனங்கள் இப்பொழுது இந்த நாட்டிலே வழங்கப்படுகிறது கல்வியல் கல்லூரிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட இந்த மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற இடைவெளிகளை நிரப்பும் வகையில்தான் அவர்கள் அந்தந்த பாடத்துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள் ஆங்கில மொழி மூலமும் தமிழ் மொழி மூலமும் தெரிவு செய்யப்பட்டார்கள் அவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் இப்பொழுதும் ஆசிரியர் வெற்றிடங்கள் இருக்கிற பொழுது தென்பகுதியிலே உள்ள பல மாவட்டங்களுக்கு தூரதேசங்களுக்கு அவர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் அல்லது கிளிநொச்சி மாவட்டம் மன்னார் பவுனியா முல்லத்தீவு போன்ற மாவட்டங்கள் இருக்கின்ற அந்த மாவட்டங்களின் கோட்டா அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த ஆசிரிய மாணவர்கள் அவருடைய மூன்றாண்டு முகநிலை காலங்கள் முடிந்த பிற்பாடு அவர்கள் கழுத்துறைக்கும் கேகாலைக்கும் ரத்னபுரிக்கும் போன்ற இடங்களுக்கு இவர்கள் மாற்றப்படுவது என்பது அல்லது அந்த இடங்களுக்கு நியமனம் செய்யப்படுதல் அவர்களால் அந்த பணியை ஆற்ற முடியாமல் இருக்கிறது சில இடங்களில் மாவட்டத்தில் மாவட்டத்திலெல்லாம் அங்கே சிங்கள மொழி பாடசாலைகளில் இவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள் ஆனால் அங்கே அவர்களுடைய தேவைப்பாடு கூட இல்லை அவ்வாறான நிலைமை இருக்கிற பொழுது அந்த அதே நியமனம் பெறுகிற மாணவனுக்கு கிளிநொச்சியிலே அவருக்கான இடைவெளி உண்டு அங்கே அவர் ஆசிரியர் வெற்றிடம் உண்டு இது ஒரு மிக மோசமான ஒரு காரியம் அவர்கள் கல்வியல் கல்லூரிக்கு தெரிவு செய்யப்படுகிற பொழுது அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எவ்வளவு ஆசிரிய கட்டிடங்கள் உண்டு என்னென்ன பாடங்களுக்கு உண்டு என்பது தெரிவு செய்யப்பட்டு தான் அந்த மாணவர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள் அப்படினா நீங்கள் அகில இலங்கை ரீதியாக ஒரு கோட்டா அடிப்படையில் எடுத்திருக்க வேணும் அவர்கள் எந்த இடங்களுக்கும் நாங்கள் போக தயார் என்ற அடிப்படையில் அவர்கள் நியமனம் செய் கல்வியல் கல்லூரிக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தால் பரவாயில்லை மாவட்டங்களுக்கு என சொல்லி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்கள் கல்வியல் கல்லூரிகளில் பயிற்சியை முடித்த பிற்பாடு அவர்களை நீங்கள் வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்தல் அவ்வளவு மோசமானது உதாரணமாக யாழ்ப்பாணம் ஊர்வா உள்ள ஒரு மாணவி அவர் என்ன செய்வது என்பதற்காக மூன்று ஆண்டுகள் தன்னுடைய கல்வியல் கல்லூரி கால படிப்பை முடித்திருக்கிறார் ஆனால் அவருடைய தாயார் படுக்கையிலே இருக்கிறார் அவர் அந்த ஊர்வா துறையில் இருந்து யாழ்ப்பாணம் கடந்து கழுத்துறை மாவட்டம் சென்று தனக்கு கிடைக்கிற ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தோடு கழுத்துறையிலே வீடெடுத்திருந்து தன்னுடைய செலவையும் பார்த்து தன்னுடைய அம்மாவை அல்லது சோயினமிட்டு இருக்கிற தாய்க்கு செலவழிக்க வேண்டிய நேரத்தில் செலவையும் செய்ய முடியாமல் ஒரு இக்கட்டான பிள்ளை தள்ளப்பட்டிருக்கிறார் அதே போல கிளிநொச்சியில இருக்கிற ஒரு மாணவன் அவருடைய கொடுக்கப்படுற சம்பளம் அவருடைய போக்குவரத்து அவர் போய் கழுத்துறை மாவட்டத்தில் இருந்து சாப்பாடு அவருடைய வீட்டு வாடகை அவருடைய நாளாந்த ஒரு ஒரு கிழமைச்சிக்கு போய் வந்த அவருடைய வாடகை அவருடைய செலவை நீங்கள் யோசித்து பாருங்கள் சம்பளம் கூட போதாது இது ஒரு மோசமான காரியம் இதனை அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்தந்த பிரதேச பிரிவுகளுக்கு தெரிவு செய்துவிட்டு இவ்வாறு நடந்து கொள்வது மிக மிக நல்ல காரியம் அல்ல நான் இப்பொழுது கூட பாராளுமன்றத்தினுடைய உணவகத்தில் வைத்து பிரதமர் கருணி அமரசூரிய கலானதி கருணி அமரசூரி அவர்களோடு பேசியிருந்தேன் அவர் சொன்னார் தாங்கள் அதனை பரிசீலனை செய்வதாக ஆனால் தென்பகுதியிலும் சில இடங்களில் இருக்கு நாங்கள் அதற்காக என்ன செய்வதென்று அந்த இடங்களில் இருக்கிற வேக்கன்றுக்கு நீங்கள் அங்கே இருக்கிறவர்களை இனங்கண்டு தேடி இருக்க வேணும் நியமனம் கல்வியல் கருவிக்கு தெரிவு செய்யப்படுற பொழுது அவர்களுக்கு அங்கேதான் வழங்கி இருக்க வேணும் ஆனால் அதை வழங்காமல் நீங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கிற மாணவர்கள் அங்கே இடஒது இருக்கக்கூடியதாக வெற்றிடங்கள் இருக்கக்கூடியதாக அவர்களை மிக கஷ்டத்துக்குள்ளாக்கி யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மத்தியிலே படித்து ஒரு கல்வியல் கல்லூரிக்கு ஒரு மாணவன் போகிறான் என்றால் பல்கலைக்கழக அனுமதி இல்லாத காரணத்தால் தான் அவனுக்கு தெரிவு செய்யப்படுகிறான் கௌரவ ஒரு மிக மனிதாபிமான ஆகவே அவனுடைய பல்கலைக்கழக கல்வி என்பதும் அவன் அந்த கல்வியை இல்லாமல் போன காரணத்தால் கல்வியல் கல்லூரிக்கு சென்று இடங்களிலே நியமனம் வழங்கப்பட்டால் அவரால் ஒரு நல்ல கல்வியினுடைய போதனா வினைத்திறனை தான் போகிற இடத்துக்கும் வழங்க முடியாது தன்னுடைய குடும்பத்துக்கும் வழங்க முடியாது ஆனால் அவர்களுக்கு எட்டு ஆண்டுகள் நீங்கள் இடமாற்றம் பெற முடியாது என்ற கட்டாயம் உண்டு அப்படி என்றால் அவர்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கப்படும் நீங்கள் ரெண்டு ஆண்டுகள் அல்ல மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு நாங்கள் சொந்த மாவட்டத்துக்கு போக அனுமதி தருகிறோம் என்று சொன்னாலாவது அவளுக்கு அந்த ஒரு வரையறை இருந்தாலாவது அவர்களால் நாங்கள் ரெண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள் நாங்கள் இங்கே கற்பித்து விட்டு திரும்ப எங்களோட இடத்துக்கு போகிறோம் புதிய மாணவர் வர்ற பொழுது அவருக்கு ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் இந்த இடங்களில் கற்பித்தலை செய்யலாம் இந்த வரையறையை செய்யுங்கள் ஒரு மாணவனுக்கு தண்டனை போல பனிஷன் மாதிரி எட்டு ஆண்டுகள் அவனுடைய நியமனத்தை நீங்கள் இவ்வாறு தென்பகுதியிலே கொடுத்தால் அவன் அவனால் அந்த எட்டு ஆண்டுகள் இளமை காலம் என்பது தன்னுடைய குடும்பம் தன்னுடைய தாய் தந்தையர்கள் அவனுடைய எதிர்காலம் எதுவும் இல்லாமல் கையிலே வருகிற வருமானம் கூட இல்லாமல் பெரிய ஒட்டாண்டியாக தெரிவிக்க வருகிற நிலைமை ஒன்றை அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது அவை தயவு செய்து நான் இன்று கௌரவ பிரதமர் கலாநிதி அமரஸ்வரி அவரோடு பேசியது போல அவர் அமைச்சுக்கு பொறுப்பாகவும் இருக்கிறார் அந்த விடயத்தில் அதிகமான கரிசனை செலுத்தி அந்த மாணவருடைய கல்வி விடயத்தில் அவருடைய நியமன விடயத்தில் அக்கறை காட்டுமாறு தயவாக கேட்டுக் கொள்கிறேன் நன்றி